Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான மஷ்ரூம் கிரேவி தாங்க. இது இட்லி, தோசை, சப்பாத்தி இன்னும் சாப்பாடோட சாப்பிடும்போது ரொம்பவே சாதத்துக்கும் ரொம்பவே சூப்பரான நமக்கு கிரேவி சூப்பராக ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இது இது எப்படி செஞ்சுருக்காங்க இந்த வீடியோவை ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு கடாய் ஒரு பேன் வச்சுட்டு நீங்கள் ஒன்றரை ஸ்பூன் அளவு எண்ணெய் போடுங்க. போட்டுட்டு ஒரு அஞ்சு பல் அளவு பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி துண்டு. நம்ம நான் வந்து மஷ்ரூம் வந்து ரெண்டு பேக்கெட் எடுத்திருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ நான் மசாலா எல்லாமே நான் செய்கிறேன். நான் இஞ்சி பூண்டு நல்லா வதக்குங்க. கொஞ்சம் கலர் மாறுற அளவு லோ ஃப்ளேம் வதக்கிட்டு கொஞ்சமாக வெங்காயமும் போட்டு நல்லா வதக்குங்க. கொஞ்சமாக நம்ம எந்த அளவு மஷ்ரூம் நமக்கு திக்னஸ் தேவையோ அது தகுந்த நான் பதினஞ்சு சின்ன வெங்காயமும் ஒரு மூணு தக்காளி பழமும் கட் பண்ணியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதையும் போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா நம்ம சட்னி பதத்துக்கு வதக்குவோம் இல்லையா, அதை போல் நல்லாவே வதக்கி நீங்கள் நல்லா ஆற வச்சுருங்க. தக்காளியில் இருக்கிற ஜூஸ்லாம் நல்லாவே இறங்கி வந்துட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவு வதங்கி வந்தால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வதங்கின பிறகு அதில் ஒரு ஸ்பூன் அளவு ஜீரகம், ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் பெருஞ்சீரகம் போடும்போது நல்லா வாசனையாக இருக்கும், அதனால் கொஞ்சம் அதிகமாக போட்டு கொஞ்சமாக மிளகும் போட்டுக்கோங்க. எல்லாமே கா கொஞ்சமாக இதில் வந்து பெருஞ்சீரகம் அதிகமாகவும் ஜீரகமும் மிளகும் கொஞ்சம் கம்மியாக சேர்த்து அந்த சூட்லேயே போட்டு நல்லா வதக்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம மிக்ஸி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே ஒரு குக் நான் வந்து டேரெக்டாக அது குக்கர்லேயே வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு குக்கரில் ஒன்றரை ஸ்பூன் அளவு எண்ணெய் போடுங்க, அதுவே போதும். நமக்கு மசாலா தேவையான கரம் நம்ம ஸ்பைசஸ் இருக்கு இல்லையா, நமக்கு இதுக்கு நான் பிரிஞ்சி இலை, ஒரு அன்னாச்சிப்பூ, கொஞ்சம் பட்டை, கல்பாசி போட்டு தாளிச்சுக்கோங்க. தாளிக்கும் போது அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கலர் மாறாமல் இருக்கட்டும் பொரியிறது. அடுத்தது நமக்கு நார்மல் சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் மெலிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. நாலு வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அது நல்லாவே ஆறி இருக்கும். அதை எல்லாமே நம்ம மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். நல்லா மைல்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதுக்குள்ளே நமக்கு வெங்காயம் நல்லாவே சுருண்டு வந்திருக்கா. இப்போ வந்து நம்ம அரைச்ச பேஸ்ட்டையும் அதில் சேர்த்துருங்க. இப்போ சேர்க்கும்போது நம்ம அதில் ஏற்கனவே இதுலேயே மூணு தக்காளி போட்டு அரைச்சிருக்கிறதால அந்த நமக்கு புளிப்பு சுவையே இந்த இந்த கிரேவிக்கு ரொம்ப டேஸ்ட்டாக கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஓரளவு எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மஷ்ரூமை இதை மாதிரி நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை மாதிரி செய்யும் போது நல்லா நமக்கு கிரேவி பதம் நல்லா இருக்கும். நம்ம கொஞ்சம் பெருசாக போட்டோம்னா கொஞ்சம் அது ஒரு மாதிரி இருக்கும். இதை மாதிரி நம்ம கிரேவின்னும் போது இந்த அளவு நீங்கள் மெலிசாக கட் பண்ணி நீங்கள் கழுவிட்டு நல்லா தண்ணியை ஒட்ட புழிஞ்சிட்டு சேருங்க. ஏன்னா பொதுவாகவே மஷ்ரூமே நமக்கு தண்ணி விடும் இல்லையா, அதனால் இப்போ அதில் சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. அதுலேயே நமக்கு நல்லா வெந்த பதம் வரணும் ஃப்ரெண்ட்ஸ். அது அந்த அளவு நல்லா வதக்குங்க. இதை மாதிரி வதக்கும் போதே நமக்கு நல்லா தண்ணி அதுவே விட்டுருக்கா. இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சமாக நான் தண்ணியை ஊற்றி குலுக்கி அந்த தண்ணியை இதில் இப்போ நம்ம ஆட் பண்ணிட்டேன் ஆட் பண்ணிவிட்டேன். இப்போ இதுக்கு தேவையான நம்ம அடுத்தது நம்ம காரத்துக்கு தேவையானதெல்லாம் சேர்த்துக்கலாம். இதில் நம்ம இப்போ பாருங்கள் நல்லா கொதிக்காத. இப்போ கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. கலருக்காக கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் நமக்கு சில்லி தூள், நம்ம உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம மிளகு வர வச்சுருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி கலருக்காக ஒரு ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் சில்லி தூள் நான் அதில் போட்டிருக்கேன். நமக்கு திக்னஸ் வர்றதுக்கு நம்ம வேணால் கொத்தமல்லி தூள் போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பை போட்டுடுங்க.
போட்டுட்டு நல்லா கிளறுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கொத்தமல்லி தூள் நமக்கு நல்லா ஒரு வாசனையாகவும் இருக்கும், நமக்கு டைஜஷனுக்கும் நல்லாயிருக்கும், அதே சமயம் நமக்கு திக்னஸும் கொடுக்கும் இந்த கிரேவியை. இப்போ எல்லா மசாலாவையும் நம்ம சேர்த்து ஒரு கிளறு கிளறுங்க. நல்லா கொதிச்சு ஒரு பதம் நல்லா நமக்கு வரட்டும். இந்த பதம் வரும்போது நம்ம நல்லா ஒரு அடி பிடிக்காம இருக்கான்னு பார்த்து ஒரு கிளறு கிள நல்லா கிளறிட்டு இப்போ நம்ம வந்து நல்லா அது இப்போ உப்பு காரம் எல்லாமே டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக வாசனைக்கு கரம் மசாலா தூள் கொஞ்சமாக போடுங்க. நான் ரொம்ப கம்மியாக போட்டிருக்கேன், ஏன்னா நம்ம ஏற்கனவே நம்ம மசாலா போட்டு தான் தாளிச்சிருக்கோம் இல்லையா, அதுவே கல்பாசியே நல்லா ஒரு பட்டையே நல்லா வாசனையை கொடுக்கும். இப்போ கொஞ்சமாக நம்ம கரம் மசாலா போட்டுட்டு நல்லா கொதிக்க நல்லா வருது. இப்போ நம்ம குக்கரை போட்டு ஒரு மூடி கரெக்டாக ஒரே விசில் தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சு எடுத்துட்டோம்னா நமக்கு சூப்பரான மஷ்ரூம் கிரேவி ரெடி. இது வந்து கரெக்டாக ஒரு விசில் போதும், ஏன்னா நம்ம இப்போ வதங்கி நல்லா கொதிச்சுட்டு தான் இதுலேயே நமக்கு மஷ்ரூம் நல்லாவே வெந்திருக்கும். இதை மாதிரி நம்ம குக்கரில் வச்சு செய்யும் போது நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு கரெக்டாக நமக்கு ரொம்ப வாசனையாக நல்லாவே இருக்கும். உங்களுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக வேணும்னா நீங்கள் காஷ்மீர் மிளகாத்தூள் இன்னும் கூட கொஞ்சம் போட்டுக்கோங்க. எனக்கு இப்போ பாருங்கள் நல்லா கலராக இருக்குது. அதே சமயம் நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு மேலே மிதந்து இருக்குது பாருங்கள். ஆனால் நம்ம போட்டது என்னமோ ஒன்றரை ஸ்பூன் வந்து தான், அது வதக்கும் போது கொஞ்சம் போட்டது. ஆனால் இதை மாதிரி நம்ம குக்கரில் வைக்கும்போது நல்லாவே எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். இப்போ மேலே நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிட்டோம்னா நமக்கு சூப்பரான மஷ்ரூம் கிரேவி ரெடி ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கும்போதே நல்லா கலர்ஃபுல்லாக பார்க்கும்போதே நமக்கு நாக்கில் எச்சி விடுற அளவு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நான் சப்பாத்தி தான் செஞ்சுருந்தேன். சப்பாத்திக்கு பக்காவான சைட் டிஷ்ஷாக இது இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எல்லா டிஃபனுக்குமே தொட்டு சாப்பிடலாம். நம்ம சாதம் போட்டும் கிளறியும் பசங்களுக்கு நம்ம வெரைட்டி ரைஸ் மாதிரி இதை மாதிரி செஞ்சு அதுலேயும் போட்டு கிளறி கொடுக்கலாம். நல்லாவே வாசனையாக சூப்பரான நமக்கு மஷ்ரூம் கிரேவி ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.